பள்ளிவாசல் ஹஜ்ரத் நாடகங்களில் நடிக்கக்கூடாது என்று கூறிவிட்டார் என்று கூறினார்கள். நடிப்பு பற்றி Islam என்ன சொல்கிறது? நடிப்பு துறையில் மம்முட்டி, நாசர் மற்றும் நடிகை அமலா ஆகியோர் உள்ளார்கள். இது பற்றி தங்கள் கருத்து என்ன? தெளிவாக்க வேண்டுகிறேன். மேலும் இந்த Islam ஒரு இனிய மார்க்கம் என்ற மத நல்லிணக்க விழாவை ஏற்பாடு செய்துள்ள அனைத்து நண்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, சகோதரர் வந்து நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. நடிக்கிறத பற்றி Islam என்ன சொல்லுது, இதுதான் கேள்வி. நடிக்கிறத பத்திங்க, இது நடிப்புங்கிற நம்மகிட்ட பழகி போச்சு சினிமாங்கிறது. உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் நடிச்சா என்ன பண்ணுவீங்க? ஒத்துக்குருவீங்களா? நடிக்கிறதுங்கிறது ஏமாத்துறது. அதான் நடிப்புன்னு. அதானது என்னடா நடிக்கிற கேட்கறமா இல்லையா? அப்ப அழுகுற மாதிரி நடிப்பான். வாத்தியார்கிட்ட நின்றுக்கிட்டு என்ன செய்வான்? மார்க் கம்மியா எடுத்தான்னு வைங்களேன், அடிக்க முந்தையே நடிப்பான் அழுகுற மாதிரி. அந்த மாதிரி நடிச்சா என்ன செய்வோம்? ஒத்துக்கிற மாட்டோம், நல்லவனா ஏத்துக்கிற மாட்டோம். நடிக்கிறது என்பது எப்படி ஏமாற்றலாம் மக்களை என்று கத்துக் கொடுக்கிறதுக்கு தான் அது உதவுகிறது என்பதை நீங்க நடைமுறையில பாக்குறீங்க. இன்னைக்கு சினிமாவில் சொல்றீங்க மம்முட்டி பெரிய ஆளா இருக்காருங்கிறீங்க, நாசர் பெரிய ஆளா இருக்காருங்கிறீங்க, என்ன பெரிய ஆளா இருக்கிறாங்க? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆட்களா இருக்கிறாங்க. அவர்கள் இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சாங்க? ஒரு சாதாரண ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் வரக்கூடியவன் கொடுக்கிற தர்மத்தை இந்த நடிகராக இருந்து கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்களே அவங்க தர்றாங்களா? கார்கில் இந்த குஜராத்துடைய பூகம்பம் நடந்துச்சு, அதுக்கு என்ன கொடுத்தாங்க? ஒரு ரஜினிகாந்த் கொடுக்கறதா இருந்தா ஒரு ஐம்பது கோடி கொடுக்க முடியாது அவருக்கு? ஒரு சரத்குமாருக்கு ஒரு இருபத்தஞ்சு கோடி கொடுக்க முடியாதா? ஒரு விஜயகாந்துக்கு ஒரு பத்து கோடி கொடுக்க முடியாது நினைக்கிறீங்களா? கொடுக்க முடியும். சாதாரண ஒரு மளிகை கடை வச்சுக்கிறவன் கொடுத்ததுல காவாசி கூட கொடுக்கல அவங்க. எல்லாருமே சேர்ந்து கூட, நடிகர்களா சேர்ந்து கூட ஒரு அஞ்சு கோடி கொடுக்கல. இப்ப நடிகர்கள் என்பவர்கள் வந்து சினிமாவுல நடிச்சு நம்மளை ஏமாத்துறது வந்து அவர்களை வந்து பூஸ்ட், அவங்களை முன்னிறுத்துக்கிறதுக்காக ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா பெரிய கலை சேவை, கலை சேவை என்ன கலை சேவை? ஒரு கலை சேவையும் கிடையாது. இன்றைக்கு நம்ம நாட்டில் வந்து மனிதாபிமானம் எடுபட்டு போனதுக்கும், மனிதநேயம் இல்லாம போனதுக்கும், ஒரு போலித்தனமான ஒரு வாழ்க்கையில் நம்ம வாழ்வதற்கும், நாடு அரசியல்ல சீர்கெட்டு போனதற்கும் எல்லாத்துக்கும் சினிமா காரணம் இல்லையா? சினிமாவுல வந்து நம்ம பார்க்கிறோம். இன்னும் நல்லா சிந்திச்சு நீங்க பார்க்கணும். சினிமாவுல ஒரு கதாநாயகன் வருவான். ஒரு கதாநாயகன் வரும்போது ஒரு வில்லன் பத்து பேர் சேர்ந்து கொண்டு கதாநாயகன் அடிப்பாங்க. ஒரு அடி மேல படாது. கதாநாயகன் அடிப்பாங்க, கம்பு கட்டி பயங்கரமா வச்சுட்டு அடிப்பாங்க. ஒரு அடியாச்சும் அவன் மேல படாது. அப்படி சுத்தி சுத்தி வெறுங்கெல்லாம் சுத்துவாரு, ஒரு அடியும் படாது. அதுக்கு பிறகு என்ன செய்வார்? இவர் பத்து பேரையும் கையை நீட்டுவார். இப்படி இருபத்தஞ்சு பேர் விடுவாங்க. இப்படிதான் செய்வாரு, பட்ட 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 விடுவாங்க. அப்படி டைவ் அடிப்பான். அவர் அடிப்பார், அடி இப்படி விழுவான் ஒருத்தன். இப்படி விழுவும் நடக்குமா? இப்படி உலகத்துல எங்கேயாச்சும் முடியுமா? குண்டு மணிக்கு முடியுமா? முகமது அலி கிளைக்கு முடியுமா? உலகத்துல யாருக்காச்சும் முடியுமா? எவ்வளவு பெரிய மாவீரனா கேமராவுடைய ட்ரிக்கில் இப்படி மேல போட்டு அந்த பிரேமே திருப்பி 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 ரிப்பேர் பண்ணா அப்படி இப்படி தெரியும், அவ்வளவுதான். எப்படின்னு இதை பத்து தடவை நம்ம இருக்கா திருப்பி திருப்பி பண்ணிக்கலாம். திருப்பி திருப்பி பண்ணி விட்டு அவன் என்னமோ அப்படி ஒரு அடி அடி சொன்ன பிறண்டு இப்படி சுத்திக்கிட்டு விழுவுற மாதிரி காட்டுறான். அதை நம்ம மூணு மணி நேரம் உட்கார்ந்துக்கிட்டு நம்மளை கிறுக்கனாக்குறான்னு விளங்காம ரசிக்கிறோம். மூணு மணி நேரம் நம்ம முட்டாள வரமா இல்லையா? அட ஒருத்தன் ஓடுறான், எதிரி வில்லன் ஓடுறான், வண்டியில லாரியில ஓடிக்கிட்டு இருப்பான், பொம்பளைய கடத்திட்டு போவான். கதாநாயகன் என்ன செய்வார் தெரியுமா? அப்படி மாடியில இருந்து கரெக்டா குதிப்பாரு. குதிக்கும் போது கரெக்டா ஒரு வைக்கோ போற ஏத்துக்கிட்டு ஒரு லாரி வரும், வழங்குதா? அதுல கரெக்டா ஒரு அடி கூட உள்ள அப்படி டக்குன்னு உட்காருவார். இது நடக்குமா? சைக்கிள்ல ஓட்டிக்கிட்டு போய் ஜீப்பு பிடிக்கிறாருல, பிடிக்க முடியுமா? நீங்க ரசிக்கிறீங்கல்ல, மூணு மணி நேரத்துக்கு நம்ம மூளை இல்லாதவன் நம்ம காட்டிக்கிறீங்கல்ல. அங்க உட்கார்ந்து இப்ப பார் வரப்போறாரு. மனிதன் வந்து எந்த கட்டத்திலையும் பகுத்தறிவை இழந்துடக்கூடாது. எல்லா நேரத்திலையும் கடவுள் நமக்கு கொடுத்துற பெரிய பாக்கியம் பகுத்தறிவு. நம்மளை முட்டாள ஆக்குனான்னு வைங்க, என்னடா இவன் நம்மளை கிறுக்கனாவுல ஆக்குறான், காசையும் கொடுத்துப்புட்டு நம்மளை லூஸ் ஆக்குறானே இவன் நினைக்கணுமா இல்லையா? எத்தனை பேர் நினைச்சோம் சொல்லுங்க பாப்போம். சினிமா கொட்டையில உட்கார்ந்துகிட்டு என்னடா கிறுக்கலா யாரா கேட்டமா? ஏன்டா பைத்தியம் விளையாடுறீங்கன்னு கேட்டமா? கேட்க மாட்டேங்கிறோம். அது அதை விட கொடுமை என்ன தெரியுமா? அடி அடி நைய புடைச்சி உளுந்துருவார், ரத்தமெல்லாம் ஊத்தும், போன மாதிரி கிடப்பான். திடீர்னு அங்க இருந்துகிட்டு ஒரு காதலி ஒரு சத்தம் போடும், அவர் பேரை சொல்லி எந்திரிப்பாரு, கை காலெல்லாம் ஓடும். TV யில பார்த்தது அந்த கூத்தலாம், சினிமா கோட்டை யாரு போனா இது சொல்றதுக்காண்டி பாக்குறதா வணக்குதா? அப்ப நடக்க முடியாதுங்க. அதுக்கு பிறகு வந்து ஆயிரம் பேரை துவம்சம் பண்ணி அவர் பண்ற இதுகளை பார்த்தா என்ன என்ன இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க நம்மளையெல்லாம். நீங்க என்ன நினைக்க மாட்டேங்கிறீங்க? நம்மளை இவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார் மக்களை எல்லாம் கிறுக்கன் பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன சொன்னாலும் கேட்கிற மாதிரி. அதோட சில நல்ல செய்திகளா சொல்றானா? நல்ல செய்திகளை சொல்றது இல்ல. இன்னைக்கு வந்து இந்த செக்ஸ் வக்கரம் பிடிச்ச சமாச்சாரங்கள் அதிகமா இருக்குது. அதுக்கு யாரு காரணம்? ரஜினிகாந்த்ல இருந்து எம்ஜிஆர்ல இருந்து எல்லா நடிகர்களுமே அவர்கள் உத்தமர்களாக வேடம் கட்டினா கூட அந்த பொம்பளைகளை எப்படி காட்டினாங்க உங்க முன்னாடி? அவங்க கமர்ஷியலா சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி அவர் சரோஜாதேவி ஜெயலலிதா எம்ஜிஆர் எப்படி காட்டினாரோ அப்படித்தான் ரஜினிகாந்த் கமலஹாசன்லாம் அப்படி ரெண்டு சீன் வைக்காம இருக்கிறாங்களா? ஆம்பளை மட்டும் பாக்குறதுக்காக வேண்டி குறிப்பிட்ட பாசம் மட்டும் அப்படி குளோசப்ல காட்டுறானே எதுக்கு? அதை மட்டும் ரசிக்கிற மாதிரியான இது பண்றானே எதுக்கு? ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்பினா விரும்பிட்டு போக வேண்டியதானே. சினிமாவில் இதெல்லாம் எங்கேயோ போயிட்டு அமெரிக்காக்காரன் அவன் அவன் படத்துல பாட்டு உண்டா, டான்ஸ் உண்டா, தொடைய காட்டுறது உண்டா, தொப்புள் ஆம்லேட் போடுறது உண்டா? எந்த உலகத்திலையும் கிடையாது. இவனும் தான் என்ன பண்றாங்க, நம்மளை வந்து அப்படியே வேற மாதிரி ஆக்கி ஒரு காமத்தில் ஆக்கி ஒரு மோகத்தில் ஆக்கி போகிற பொம்பளை எல்லாம் விளையாட்டு சொல்ல போகிற பொம்பளை எல்லாம் தொப்புள் தெரியாம பாக்குறீங்கல்ல, உங்களை இந்த நிலைக்கு ஆக்குனது யாரு?
ஒரு பெண்கள் இதை விரும்புறாங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. பொம்பளை சும்மா பார்த்துட்டு வந்துருவாங்க, உங்க வீட்டு ஆம்பளை எப்படி பார்க்க மாட்டாங்க வச்சுக்கோங்க. பெண்களா இருக்கிறீங்களே நீங்க போய் கூட போய் பார்த்துட்டு வந்துடுறீங்க. இவன் ராத்திரிக்கு பூரா அந்த அந்த கனவு கண்ணியை தான் நினைச்சிட்டு இருப்பான். அந்த மாதிரி ஆண்களுடைய உள்ளத்துல சபலத்துல உண்டாக்கி இன்னைக்கு எல்லாம் ராக்கிங் நடக்குது. அதுக்கு என்ன காரணம்? சினிமா இல்லையா? சும்மா போட்டு ஒரு பொம்பளை போயிட்டு இருக்கா, பத்து பேர் கேலி பண்றான் இல்லைங்க. ஏன் கேலி பண்றான்? சினிமாவுல அது மாதிரி கேலி பண்றான். அந்த பொம்பளை அதை விரும்புறான், சினிமாவுல காசுக்காக வேண்டி விரும்புறான். அதே மாதிரி இந்த பொம்பளை விரும்புவான்னு நினைச்சுக்கிறான்ல. அதனால இந்த சினிமா நடிப்பு என்பது மம்முட்டி செஞ்சாலும் சரி, ரஜினிகாந்த் செஞ்சாலும் சரி, நம்மளை மூடர்களா எல்லாரும் சேர்ந்து ஆக்கிட்டு இருக்கிறாங்க. சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி அவங்க வந்து எது எது மாதிரி சொன்னால், வன்முறையை கொடுத்தால், அப்படி மூளையை செலவு செஞ்சால், ஆபாசத்தை திணிச்சா இவங்கள்ட்ட காசு பறிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் செய்யறாங்களே தவிர சினிமா மாதிரி ஒரு கேடு இந்த சமுதாயத்துக்கு கிடையாது நீ நினைக்கிறீங்க. எல்லாரும் பாக்குறதுனால கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பாருங்க. எதிர்காலத்துல தகப்பனை தெருவுல விட்டு போக பிள்ளை பிள்ளைகள்லாம் உண்டாக போகுது. செக்ஸ் மட்டும்தான் வாழ்க்கை ஆக்கிட்டு இருக்கான் சினிமா. இன்னைக்கு சினிமாங்கிறது வாழ்க்கைங்கிறது ஆம்பளை பொம்பளை சமாச்சாரம் மட்டும்தான், வேற ஒண்ணுமே இல்லைன்ற அளவுக்கு நம்மளை செலவு செய்யலைன்னா நீங்க கேளுங்க, பத்து வருஷத்துல அப்படி நம்ம ஆக போறோம். நம்மளை எல்லாம் வயசு காலத்து தெருவுல அம்போன்னு விட்டுட்டு நம்ம பிள்ளைங்க பொம்பளையோட ஓட போனாங்க. அந்த நிலைக்கு நம்மளை ஆளாக்கிட்டு இருக்கிறான். அதனால இந்த மாதிரி இதை நம்பாதீங்க, ஏத்துக்கிற கூடாது. இது நல்லதே இல்லை. இதை பார்க்கறதே தப்பு. என்ன கேட்டா என்னது அப்படி பாக்குறீங்க? சினிமாவுல ஒருத்தனுக்கு அடி வாங்கணும்னு அழுகுறீங்க. உங்க பக்கத்து வீட்டுல அடி வாங்கிட்டு ஒருத்தன் அழுதியலா? அழுதியலா? நான் கேட்கிறேன். சினிமாவுல ஒரு பொம்பளை கற்பழிச்சு துடிச்சியல, பஸ்ல போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து பொம்பளை கையை பிடிக்கிறான், எத்தனை பேர் தடுத்திய சொல்லுங்க பாப்போம். சினிமாவுல ரசிக்கிறீங்க இல்லைங்க, பரிதாபப்பட்டு இல்லைங்க. சாப்பாட்டுக்கு இல்லாம ஏழ்மையில ஒரு குழந்தையை கூட்டிட்டு போகும்போது அழுவுறீங்க. வாசல் அம்மா தாயன்னு ஒரு குழந்தை கேட்குது, பத்து காசு போட்டீங்களா? யோசிச்சு பார்க்கணும். அதனால இந்த சினிமாங்கிறது யதார்த்த வாழ்க்கையில நம்மளை திருப்பி நம்மளை வேற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்குது. அதான் சினிமான்னு ஒரு தனி தலைப்பு வச்சா நிறைய பேசலாம்.
மதமாற்றத்துல ஒருத்தன் ம- மதம் மாறும்போது அந்த மதத்துல என்ன குறை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மதத்துல வந்து சேர்றானா, இல்ல நீங்க சேர்க்கணுங்கிறதுக்காக சேர்த்துக்கிறீங்களா? அதை பத்தி எனக்கு விளக்கம் தேவைங்க.
இதுவும் இன்னைக்கு தேவையான கேள்வி. மதமாற்றத்தை வந்து Islam வரவேற்கிறதா எதிர்க்கிறதா? ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு வரக்கூடியவன் இந்த மதத்தினுடைய குறைகளை தெரிஞ்சு இந்த மதத்தினுடைய நிறைகளை தெரிஞ்சு வர்றானா, அல்லது ஏதோ நம்பரை கூட்டுறதுக்காக சேர்த்துக்கிறீங்களா? நல்ல அழகான கேள்வி. ஒரு விஷயத்தை விளங்கிக்கணுங்க. மதம்ங்கிறது வந்து பிறப்பில் வரக்கூடியது இல்லை. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் ஒருவன் தேர்ந்தெடுப்பதால் வரக்கூடியதுதான் மதம். இப்போ ஒரு அப்துல் காதருக்கு மகனா பிறந்தா ஒரு முஸ்லீம் ஆக முடியாது. அவர் அந்த கொள்கையை நம்புனா தான் முஸ்லீம் ஆக முடியும், பிறந்ததுனால ஆக முடியாது. முஸ்லீம் அல்லாத குடும்பத்தில் பிறந்து ஒருவர் அந்த கொள்கையை நம்பினால் அவர் முஸ்லீம் ஆயிடுவார்.
முஸ்லீமுக்கு பிறந்து அவர் அதை நம்பலன்னு சொன்னா முஸ்லீமாக மாட்டார். இதுதான் Islam சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அப்ப இப்படி ஒரு கொள்கை Islam சொல்லும் பொழுது யாரெல்லாம் அதை சரின்னு நினைக்கிறாங்களோ அவர்களெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள வருவார்களே ஆனால் அதை நம்ம மறுக்கக்கூடாது. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியில இருக்கான் ஒருத்தன், உதாரணத்துக்காக வேண்டி, அதிலிருந்து விலகி அவன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகலாம். அது அவனுக்கு பிடிக்கல ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி கம்யூனிஸ்டுக்கு அவன் போகலாம். அதுவும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு போகலாம். அது பிடிக்கலன்னு திரும்பி மறுபடியும் திமுகவுக்கு வரலாம். வந்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கொண்டிருக்கிறோம்? அவனுக்கு அந்த கொள்கை பிடிச்சிருக்கு போறான், போயிட்டு போறான், அப்படி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி தான் மதமாற்றங்கிற பிரச்சனையும் எடுத்துக்கொள்ளணும். ஒவ்வொருவர் அவருக்கு Islam த்துல ஒருத்தர் இருந்தார், பிடிக்கல, அவர் கிறிஸ்துவ மதம் தான் பிடிச்சிருக்கு போயிட்டு போறாரு, அதுக்கே நான் அரிசிக்கணுங்கிறேன். இந்த மார்க்கத்தில் அவருக்கு நம்பிக்கை இல்லாம முஸ்லீமா பிறந்தாரு, அவருக்கு கிறிஸ்துவ மார்க்கம் அவருக்கு பிடிச்சிருந்துச்சு, போயிட்டு போறாரு, எனக்கு என்னங்கிறேன். அப்படிதான் எடுத்து. பிடிக்காத ஒருத்தர் இருந்தா நமக்கு இடைஞ்சல் தான் எப்போதுமே. நம்மளை ஏத்துக்கிறாத ஒருத்தன் உள்ள இருந்தான்னு வைங்க, கட்டி சோத்துல பெருசாலி கட்டின கதை தான், நமக்கு தான் இடைஞ்சல் அது. அதனால வந்து பிடிக்கலையா போயிட்டு போறான்னு விட்டுறணும். அதே நேரத்தில் பணம் கொடுத்து ஆசை வார்த்தை காட்டி வறுமையை பயன்படுத்தி அல்லது மிரட்டி மதமாற்றம் செய்தால் அதை ஒத்துக்கிற முடியாது. யார் செஞ்சாலும் ஒத்துக்கிற முடியாது. அவன் காசுக்காக வர்றான், உனக்கு வீடு தர்றேன் வா Islam த்துக்கு வா, உனக்கு பங்களா தர்றேன் கிறிஸ்துவனா மாறு, உனக்கு.